தலை இருக்கிறவனெல்லாம் தலைவன் ஆயிடலாம். ஏன்னா அதுக்கு பெரிய தகுதி தேவையில்லை. நம்ம பின்னாடி ஒரு 10 பேர் நின்னாலே போதும், நாம வந்து தலைவன் ஆயிடலாம். ஆனா அந்த தலைவன் ஆனதுக்கு அப்புறம் அந்த தலைமை பதவியை தக்க வச்சுக்கிறது அப்படிங்கிறது தாங்க உண்மையான சவால். ஏன்னா ஒரு தலைவனாகிறத விட ஒரு தலைவனானதுக்கு அப்புறம் அந்த தலைமை பதவியை தக்க வச்சுக்கிறதுக்கு தான் பல தகுதிகளும் பல திறமைகளும் வேணும். இதை வந்து நம்ம புராணத்திலையும் பல உதாரணங்கள் இருக்கு. இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழலையும் பல அரசியல் கட்சிகள்லையும் நாம உதாரணத்தை பார்த்திருக்கோம். அப்படி அந்த தலைவனுக்கு என்ன மாதிரியான தகுதிகள் இருக்கணும் அப்படிங்கறது தான் ஒரு புராண கதை மூலமா இன்னைக்கு பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். நம்ம சொன்ன மாதிரி தலைவனாகிறது ரொம்ப ஈஸிங்க. நம்ம பின்னாடி ஒரு 10 பேர் நின்னாலே அந்த 10 பேருக்கு நம்ம தலைவன் ஆடுவோம். ஆனா அந்த தலைமை பதவிக்கு வந்ததுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய சவால்கள், ஏன்னா அந்த தலைமை பதவிக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த 10 பேர் மாதிரி 100 இல்ல 1000 பேருக்கு நாம வந்து பொறுப்பாளி ஆயிடுறோம். நாம எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவும் அந்த 1000 பேருடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும், பாதிக்கும் அப்படிங்கிறது தான் இருக்கிறதுல மிகப்பெரிய சவால். இது எப்படி நம்ம சொன்ன மாதிரி இது எவ்வளவு ஈஸி, அதுல என்ன கஷ்டங்கள் இருக்குங்கிறத ஒரு மகாபாரத சம்பவத்தின் மூலமா சொல்லலாம்னு இருக்கேன். அதாவது இந்த மகாபாரதத்துல இந்த கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் இந்த ராஜ்ய பிரச்சனை வந்தப்போ ஒரு சுமூகமான முடிவா எட்டப்பட்டது என்ன அப்படின்னா, கௌரவர்களுக்கு அப்போ செழிப்பாக இருக்கக்கூடிய ஹஸ்தினாபுரம் அப்படிங்கிற இடமும் ஒரு ராஜ்யமும், அதே சமயம் பாண்டவர்களுக்கு ஒரு காண்டவ பிரஸ்தம் அப்படிங்கிற ஒரு வறண்ட பூமியும் கொடுக்கப்பட்டுச்சு. இதுதான் உங்களுடைய ராஜ்யம் அப்படின்னு கொடுக்கப்பட்டுச்சு. ஆனா இந்த பாண்டவர்கள் வந்து அவங்களுடைய திறமையால, அவங்களுடைய ஒற்றுமையால அந்த காண்டவ பிரஸ்தம், அந்த வறண்ட பூமியும் ஒரு செழிப்பான நிலமாக்கி ஒரு ராஜ்யமாக்கி அந்த ராஜ்யத்துக்கு ராஜாவும் ஆனாரு தர்மர். நம்ம சொன்ன மாதிரி இந்த ராஜாவாகிறதுங்கிற ஒரு பெரிய சேலஞ்ச் இல்ல. பிரச்சனைன்னு வந்துச்சு, அதுக்கு சப்போர்ட் இருந்துச்சு, அதுக்கு வந்து பஞ்சாயத்து பண்ணி கொடுக்குறதுக்கு ஆள் இருந்துச்சு, பண்ணாரு, அந்த இடம் கிடைச்சது, அந்த இடத்த மாத்துறதுக்கு சப்போர்ட் ஸ்டாஃப் இருந்துச்சு. அதனால அதை வந்து மாத்தி அந்த இடத்துக்கு ராஜாவும் ஈஸியா ஆயிட்டாரு தர்மர். ஆனா இப்போ உண்மையான சேலஞ்ச் இங்கதான் அவருக்கு ஆரம்பிச்சது. நம்ம சொன்ன மாதிரி ஒரு பேக் ஸ்டாஃபோட, சப்போர்ட் ஸ்டாஃபோட இந்த ராஜ்யத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ணியாச்சு, ராஜாவாகியாச்சு. இப்போ ராஜ்யம் ஆளணும் அப்படிங்கிறப்போ அங்க ஒரு பிரச்சனை. கௌரவர்கள் வந்து கேம்பிளிங்க்கு கூப்பிட்டப்போ இந்த தர்மர் வந்து போனாரு. இப்ப யோசிக்கணும், அதாவது இவர் இந்த தர்மர் அப்படிங்கிற ஒரு எப்போ ராஜாவானாரோ அப்பவே அந்த நாட்டு ராஜ்யம், அந்த மக்கள், அவருடைய தம்பிகள் எல்லாத்துக்கும் ஒரு எல்லாத்துடைய ரெப்ரசன்டேட்டிவாகவும் எல்லாருடைய பொறுப்பாளியாகவும் இருக்காரு. பட் அந்த பொறுப்புகளை மறந்து அவர் வந்து யோசிக்காம கேம்பிளிங் ஆடினாரு. தன்னுடைய ராஜ்யம், தம்பிகள், மனைவி முதற்கொண்டு எல்லாத்தையும் இழந்தாரு. ஒரு தலைவன்கிறவன் யோசிக்கணும், நமக்கு தேவையா தேவையில்லையாங்கிறத விட நம்மளுடைய ராஜ்யத்திற்கு நம்மளை நம்பி இருக்கிறவங்களுக்கு இது பெனிஃபிட்டா இருக்குமா இல்ல ரிஸ்கா இருக்குமா அப்படிங்கிறத யோசிக்கணும். தர்மர் அந்த இடத்துல யோசிக்கல. ஒரு ராஜ்யமா ஒரு தலைவனானாலும் ஒரு ராஜாவானாலும் ஒரு ராஜ்யத்திற்கான தலைவனாக அவர் யோசிக்கல. அதுதான் அவர் செஞ்ச தப்பு. அந்த ராஜாவாயிட்டாலும் அந்த ராஜாவுக்கான ஒரு குவாலிபிகேஷன் அந்த இடத்துல அவர்கிட்ட இல்ல அப்படிங்கிறது தான் இங்க நாம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இப்படி ராஜாவானதுக்கு அப்புறம் தன்னுடைய பிரஜைகளை பத்தி தன்னுடைய தம்பிகளை பத்தி யோசிக்காம முடிவெடுத்து அதை வந்து சூதாடி எல்லாத்தையும் இழந்ததுக்கு அப்புறம் ஒரு அவுட் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸோ இல்ல அவர் பட்டு திருந்தினாரோ தெரியல, அதுக்கப்புறம் ஒரு மெச்சூரிட்டியை காமிச்சிருக்காரு தர்மர். அதாவது இந்த பாண்டவர்கள் வந்து வனவாசத்துல இருக்கும்போது ஒரு காலகட்டத்துல ஒரு தண்ணி எடுக்கிறதுக்காக சகோதரர்கள் ஒவ்வொருத்தரா போறாங்க. அந்த தண்ணி எடுக்கிறக்கா பக்கத்துல இருக்கிற ஒரு குளம், ஒரு சுனைக்கு போனப்போ அந்த சுனையை வந்து ஒரு ராட்சசன் வந்து இது பண்ணி வச்சிருக்கான். அவனுடைய கட்டுப்பாட்டுலதான் அந்த சுனை இருந்திருக்கு. அங்க தண்ணி எடுக்க வரும்போது யார் தண்ணி எடுக்க போறாங்க அவங்களுக்கு ஒரு குரல், அந்த ராட்சசனுடைய குரல் கேட்டிருக்கு. இந்த சுனையில தண்ணி எடுத்து குடிக்கணும் அப்படின்னா நான் சொல்றேன், நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும், மீறி அதை பதில் சொல்லாம இந்த தண்ணி எடுத்து குடிச்சா மாண்டு போவாய் அப்படின்னு சொல்லி ஒரு குரல் கேட்டுச்சு. இந்த பாண்டவர்கள் சகோதரர்கள் ஒவ்வொருத்தரா வர்றாங்க. வந்து ஒருத்தரும் இந்த குரலை வந்து பெருசா எடுத்துக்காம தண்ணி எடுத்து குடிச்சு மயக்கமாய் கீழே விழுந்து செத்து போயிடுறாங்க. இப்படியே ஒவ்வொரு சகோதரரா போறாங்க. ஒருத்தரும் வரலன்னு கடைசியில தம்பிங்க யாரையும் காணமே அப்படின்னு அந்த யுதிஷ்டிரன் அந்த தர்மனே தேடிட்டு வர்றாரு. வந்து அவரு தம்பிங்க எல்லாரும் செத்து கிடக்கிறத பாக்குறாரு. அப்போ அவருக்கும் அதே குரல் கேக்குது, அந்த ராட்சசனுடைய குரல் கேக்குது. இந்த சுனையில இருந்து தண்ணியை குடிக்கணும் அப்படின்னா நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும், இல்லைன்னா அதுக்கு சொல்ல இந்த கேள்விக்கு பதில் சொல்லாம தண்ணியை குடிச்சா மாண்டு போவாய் அப்படின்னு அதே குரல் அவருக்கும் கேக்குது. இப்போ தர்மர் கொஞ்சம் ஒரு நிமிஷம் யோசிக்கிறாரு. எங்க அதாவது எந்த தர்மர் நம்ம வந்து தன்னுடைய பிரஜைகளை பத்தியோ தம்பிகளை பத்தியோ யோசிக்காம சூதாடி எல்லாத்தையும் இழந்த அந்த தர்மர் இந்த இடத்துல இந்த கேள்வியை கேட்கணுமா, அந்த கேள்விக்கு பதில் சொல்றதுக்காக யோசிக்கிறாரு. இப்படி யோசிக்காம சூதாடின தர்மர் இந்த கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு யோசிச்சு பதில் சொல்றாரு அப்படிங்கிறதே ஒரு லீடர்ஷிப்ல ஒரு மெச்சூரிட்டி வந்திருக்கு அப்படின்னு சொன்ன அடுத்து அந்த கேட்ட கேள்விக்கு அவர் கொடுத்த பதில் தான் உண்மையிலேயே ஒரு சிறந்த அரசனாக அவர் இருக்கிறதுக்கான தகுதி அவருக்கு இருக்கு அப்படிங்கிறத நிரூபிச்சார். அதாவது அந்த ராட்சசனுடைய கேள்விக்கு பதில் சொன்னதுக்கு அப்புறம் இந்த தம்பிகள்ல வந்து சகோதரர்கள்ல எல்லாரையும் என்னால உயிரோட திருப்பி தர முடியாது, யாராவது ஒருத்தனை தான் என்னால உனக்கு உயிரோட கொடுக்க முடியும், அது யார் அப்படிங்கறத நீயே தீர்மானிச்சு சொல்லு அப்படின்னு சொல்லி அந்த ராட்சசன் வந்து தர்மர் கிட்ட சொல்றான். தர்மரை யோசிச்சுட்டு எனக்கு நகுலன் தான் உயிரோட வரணும் அப்படின்னு கேட்கறான். இப்ப அந்த ராட்சசனுக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு. என்ன நீ நகுலனை கேட்கிற, நீ வந்து ஒரு யுத்தத்தை எதிர்நோக்கி இருக்க, இந்த யுத்தத்துல நகுலனால உனக்கு என்ன பிரயோஜனம் இருக்கும்? மாறாக நீ அர்ஜுனனையோ பீமனையோ கேட்டேன்னா அந்த யுத்தத்துல உனக்கு உறுதுணையா இருப்பாங்க, அந்த யுத்தத்தையே ஜெயிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி அவங்களுக்கு இருக்கு. ஆனா நீ நகுலனை கேட்கிறியே அப்படின்னு சொல்லி இந்த ராட்சசன் கேட்டானா. அதுக்கு தர்மர் என்ன சொன்னாரு? அதாவது என்னுடைய தந்தையாருக்கு 2 மனைவிகள், மூத்த மனைவியான குந்தி தேவியுடைய மூத்த மகன் நான் இருக்கேன். அப்படி பார்த்தா தர்மப்படி மாத்ரி தேவியாருடைய மூத்த மகனான நகுலன் உயிரோட இருக்கணும், அதுதான் தர்மம் அப்படின்னு சொன்னாரு. இதுதாங்க ஒரு தலைவனுக்கான ஒரு குவாலிபிகேஷன், ரொம்ப முக்கியமான குவாலிபிகேஷன். நமக்கு எது தேவை அப்படிங்கிறத விட எது கரெக்ட் தர்மம் அப்படிங்கறத படி, அந்த பிரின்சிபல் படி கரெக்டா இருக்கணும். அந்த வகையில தர்மர் வந்து கரெக்டா இருந்தாரு. சோ இது வந்து லீடர்ஷிப்புக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். நம்ம எப்படி இருக்கக்கூடாது, எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் இதுதான். நமக்கு என்ன தேவை, அதாவது ஒரு பிரின்ஸ் நம்ம ஒருத்தருக்கு, நம்மளுடைய தனிப்பட்ட ஒருத்தருக்கு தேவையானது இல்லை, பட் பொதுவாக எது சரி எது தேவை அப்படிங்கறத உணர்ந்து செய்யறது தான் ஒரு சரியான லீடர்ஷிப் குவாலிட்டி. இதை நாம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா எவ்வளவு பெரிய தலைமை பதவியும் நம்மளால ஈஸியா ஹேண்டில் பண்ண முடியும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியதுதான் இந்த மகாபாரதம் போன்ற பல கதைகளும் பல காவியங்களும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.